Hi friends, Mahanathi next promo வந்திருக்கு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. செம்ம ப்ரமோ தான். பிரவீன் சார் மனசில் பாலை வாத்துட்டாரு. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிவிடுவோம். இந்த வெண்ணிலா வந்து சாரதாம்மா கிட்ட போயிட்டு டைவர்ஸ் எல்லாம் பேசி பெரிய பிரச்சனையாக்காமல் காவேரி ஸ்கூட்டியில் வரும்போது மடக்கி பேசுகிறா. நான் தான் வெண்ணிலா விஜய், என்னை ஓம்லேருந்து நீ தான் கூட்டியாந்த மாதிரி ரொம்ப தேங்க்ஸ்னு ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறா. இதுதான் வந்து வரம் கொடுத்த சாமி தலையில் கையை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருக்குது வெண்ணிலாவோட கதை. நம்ம காவேரி என்ன பிரச்சனை உனக்கு, சீக்கிரம் சொல்லு, எனக்கு டைம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறா. என் விஜய்யை எனக்கு விட்டுட்டு நீ டைவர்ஸ் வாங்கிக்கின்னு ஓடிப்போ, இல்லைன்னா மரியாதை கெட்டு போடுன்னு சொல்கிறா. என் விஜய்னு வெண்ணிலா சொல்லும் போது காவேரியும் கான்ஃபிடென்ட்டாக பேசணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். காவேரி சொல்கிறா, எதுவாக இருந்தாலும் விஜய் கிட்ட பேசிக்கோ, அவருக்கு உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிற பொறுப்பு இருக்குது, அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து பேசாதன்னு சொல்லிட்டு சொல்கிறா. வெண்ணிலா சொல்கிறா, நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம் சொல்லிட்டு. அதுக்கு அவ்வளோ நம்பிக்கையும் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிற நீ விஜய்கிட்டயே போய் பேச, ஏன் என்கிட்ட வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு இதுலேயே மூக்கு உடஞ்சிருக்கலாம் அந்த வெண்ணிலாவுக்கு. அதை விட்டுட்டு காவேரி கிட்டே பேசுகிறா. இவ பேச வேண்டியது விஜய் மட்டும்தான். காவேரி இன்னும் கூட கான்ஃபிடென்ட்டாக பேசலாம். மைண்ட் வாய்ஸில் சொல்கிறா, முடிஞ்சால் கல்யாணம் பண்ணி பாருன்னு. கண்டிப்பாக காவேரி விஜய்க்கு சப்போர்ட்டாக பக்கபலனாக எதிர்த்து நிற்கணும். எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.